ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பரோட்டா தான் செய்ய போகிறேன். இது மைதா மாவு தான். பால், உப்பு, எண்ணெய், தண்ணி இத்தனையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சி 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். சூடான பால் தான் ஊற்றினேன். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. எண்ணெயும் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன். அப்புறம் உப்பும் தண்ணி தான். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாக அப்படியே நல்லா ஊறி வந்துருச்சு. அப்புறம் இதை அப்படியே 1 மணி நேரம் கழித்து அப்படியே ஒரு பிளேட்டை குப்புற கவுத்தி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. உப்பு பார்த்து போடுங்க. பால்லாம் கம்மியாக தான், ஒரு அரை டம்ளர் பால், முக்கால் டம்ளர் பால் தான் நான் ஊற்றிருப்பேன். இதுக்கு ரொம்ப நிறையெல்லாம் ஊற்றல. ஆனால் பால் சூடாக இருந்துச்சு. ஒரு பிளேட்டை குப்புற கவுத்தி போட்டு அதில் நல்லா பரப்பி தேய்ச்சி விட்டுட்டு மேலே எண்ணெயும் லைட்டாக மாவும் தூவி விட்ருங்க. அப்படின்னா தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, லேயர் வரும். அதுக்காக தான் எண்ணெய் போட்டு தடவிட்டு மேலே மாவு போட்டு தூவிட்டு இப்படி மடித்து விடுங்க. அந்த சைடு மடித்து இந்த சைடு மடித்து. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் எண்ணெயும் விடணும், மாவும் தூவணும். அப்படின்னா தான் லேயர் வரும். இல்லைன்னா லேயர்.